போஸ்டர்லலாம் வந்து பார்த்த அந்த பாக்ஸ் இதோ பிசிக்கலா நம்ம கூட இப்போ இருக்கு. இதுக்குள்ளதான் ஜின் இருக்குங்க.
Video okay? Okay. Sir, ஒரு நிமிஷம் சார், பேரு சார்.
ஐயோ, ஓபன் பண்ண ஏதாவது விஷயங்கள் நடந்துருங்க. நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நிறைய கதைகள் இருக்கு சார். நம்ம டைரக்டர் சார் வந்து ஷேர் பண்ணாரு, ஸ்பாட்ல நடந்த விஷயங்களும் சரி, அண்ட் ஹீரோ ஹீரோயினுக்கும் பர்சனலா நடந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம கேட்க போறோம் அந்த கதைகள் எல்லாம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்மளோட நிகழ்ச்சியில அடுத்ததாக ஆன்மீக தலைவர் மகாவிஷ்ணு அவர்களை, அடுத்ததாக பேரரசு சார் அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜின்னுன்னு ஏதோ புட்டின்னு நினச்சேன், அப்புறம் பார்த்தா பெட்டின்னு காட்டிட்டாங்க. ஆமாம், இது வேற கதையாக இருக்கும் போல இருக்கு. உதயகுமார் சார் வந்து அண்ணா சார் குட்டிமா சாங், அது குட்டிமா குட்டிமா சாங் ரொம்ப ரசிச்சிருக்காரு. நாங்களாம் தத்துவ சாங் ரசிப்போம், சென்டிமெண்ட் சாங் ரசிப்போம். உதயகுமார் சார் தான் அந்த குட்டிமா மாதிரி சாங் ரசிப்பார். அவர் அப்டேட்ல இருக்காரு. செருமணி சார் வந்து ஒரு ரகசியத்தை சொன்னார், பற்றி நானே அதை கற்றுக்கிறேன். கதாநாயகி செலக்ட் பண்ணும்போது நாங்கள் கண்ணை பார்ப்போம், அப்புறம் சிரிப்பை பார்ப்போம்னு. இப்போதான் தெரியுது ஏன் ரோஜா மேடம் செலக்ட் பண்ணாங்கட்டு. அவங்க சிரிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும், மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். அந்த சிரிப்பு தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. படத்துக்கு மட்டும் இல்லை, லைஃபை செலக்ட் பண்ணிட்டார். இப்போ எந்த அளவுக்கு அவங்க சிரிப்பு கவர்ந்துருப்பாருங்க.